அஜித், விஜய் உள்ளிட்ட தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தவர்தான் ராசி என்கிற மந்த்ரா. 90s கிட்ஸுகளுக்கு நன்கு அறிமுகமான நடிகை ராசியின் சுவாரஸ்யமான லவ் ஸ்டோரி குறித்து பெரும்பாலானோர் அறிந்திருக்க மாட்டார்கள். தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் 100க்கும் அதிகமான படங்களில் நடிகை ராசி நடித்துள்ளார். குறிப்பாக தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகையாக சில ஆண்டுகள் இருந்த நடிகை ராசி தனது திருமணத்திற்கு பின்னர் நடிப்பதிலிருந்து ஒதுங்கிவிட்டார். தமிழில் லவ் டுடே, தேடினேன் வந்தது, ரெட்டை சடை வயசு, கொண்டாட்டம், சிம்மாசனம், ராஜா உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில் தனது காதல் அனுபவம் குறித்து சுவாரஸ்யமான தகவல்களை நடிகை ராசி பகிர்ந்துள்ளார். முன்னணி நடிகையாக இருந்த ராசியை திருமணம் முடிப்பதற்கு தொழிலதிபர்கள், பிரபலங்கள் என ஏராளமானோர் போட்டி போட்டுள்ளனர். இருப்பினும் எளிமையான உதவி இயக்குநராக இருந்த ஸ்ரீமுனி என்பவரைத்தான் நடிகை ராசி காதலித்து திருமணம் முடித்தார். தனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் ஸ்ரீமுனி தனக்கு நெருக்கமாகி விட்டதாக ராசி கூறியுள்ளார். 2005இல் திருமணம் முடித்த இந்த ஜோடிக்கு ரிதிமா என்ற மகள் உள்ளார்.